குறள் ஐநூற்று ஒன்று அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப் படும். விளக்க உரை அறவழியில் உறுதியானவனாகவும். பொருள் வகையில் நாணயமானவனாகவும். இன்பம் தேடி மயங்காதவனாகவும். தன்னுயிருக்கு அஞ்சாதவனாகவும் இருப்பவனையே ஆய்ந்தறிந்து ஒரு பணிக்கு அமர்த்த வேண்டும். குறள் ஐநூற்று இரண்டு குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பரியும் நாணுடையான் கட்டே தெளிவு. விளக்க உரை குற்றமற்றவனாகவும். பழிச்செயல் புரிந்திட அஞ்சி நாணுகின்றவனாகவும் இருப்பவனையே உயர்குடியில் பிறந்தவன் எனத் தெளிவு கொள்ள வேண்டும். குறள் ஐநூற்று மூன்று அரியகற் றாசற்றார் கண்ணுந் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. விளக்க உரை அரிய நூல்கள் பல கற்றவர் என்றும். எக்குறையும் அற்றவர் என்றும் புகழப்படுவோரைக்கூட அழமாக ஆராய்ந்து பார்க்கும்போது அவரிடம் அறியாமை என்பது அறவே இல்லை எனக் கணித்துவிட இயலாது. குறள் ஐநூற்று நான்கு குணநாடிக் குற்றமு நாடி அவற்றுள் மிகைநாடி மிக்க கொளல். விளக்க உரை ஒருவரின் குணங்களையும். அவரது குறைகளையும் ஆராய்ந்து பார்த்து அவற்றில் மிகுதியாக இருப்பவை எவை என்பதை தெரிந்து அதன் பிறகு அவரைப் பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வரவேண்டும். குறள் ஐநூற்று ஐந்து பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்குந் தத்தங் கருமமே கட்டளைக் கல். விளக்க உரை ஒருவர் செய்யும் காரியங்களையே உரைகல்லாக கொண்டு. அவர் தரமானவரா அல்லது தரங்கெட்டவரா என்பதை புரிந்து கொள்ளலாம். குறள் ஐநூற்று ஆறு அற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணாழ் பழி. விளக்க உரை நெறியற்றவர்களை ஒரு பணிக்குத் தேர்வு செய்வது கூடாது அவர்கள் உலகத்தைப் பற்றிக் கவலைப்படாமல். பழிக்கு நாணாமல் செயல்படுவார்கள். குறள் ஐநூற்று ஏழு காதன்மை கந்தா அறிவறியார்த் தேறுதல் பேதைமை எல்லாந் தரும். விளக்க உரை அறிவில்லாதவரை அன்பு காரணமாக தேர்வு செய்வது அறியாமை மட்டுமல்ல. அதனால் பயனற்ற செயல்களே விளையும். குறள் ஐநூற்று எட்டு தேரான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். விளக்க உரை ஆராய்ந்து பார்க்காமல் ஒருவரை துணையாக தேர்வு செய்து. அமர்த்திக் கொண்டால் அவரால் வருங்கால தலைமுறையினர்க்கும் நீங்காத துன்பம் விளையும். குறள் ஐநூற்று ஒன்பது தேறற்க யாரையின் தேறாது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். விளக்க உரை நன்கு ஆராய்ந்து தெளிந்த பிறகு ஒருவரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும் ஆராய்ந்து பாராமல் யாரையும் நம்பிவிடக் கூடாது. குறள் ஐநூற்று பத்து தேரான் தெளிவுந் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். விளக்க உரை ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்து ஏற்றுக் கொள்வதும். ஆராய்ந்து தேர்வு செய்து ஏற்றுக் கொண்டபின் அவரைச் சந்தேகப்படுவதும் தீராத துன்பத்தைத் தரும்.